நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை 32 ஆண்டுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் மேசம் ராசியினர். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இனி கஷ்டமே கிடையாது. இதை பற்றி இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறேங்க. வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகரதை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களே, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு தெரியுங்க உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும், குடும்பத்துக்காக எவ்வளோதான் வேலை செஞ்சாலும், வேலை செய்கிற இடத்துல தான் குடும்பத்தில் வேலை செய்கிற மாதிரி வேலை செஞ்சாலும், சொந்தம் கந்தங்கள்கிட்ட உண்மையாக இருந்தாலும், குடும்பத்துக்காக எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து எல்லா உறவுகளுக்காக உங்களுடைய சந்தோஷத்தை விட்டு கொடுத்தாலும் நல்ல பேருங்கிறதும் கிடையாது, வாழ்க்கையில முன்னேற்றமும் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது. அயராது முயற்சி பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும், எனி டைம் பிஸியாக இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரி பலன்கிறது 1% கூட உங்களுக்கு கிடைக்காது. தோல்வி மட்டும்தான் கடைசியில மிஞ்சும். ஏன்னு பார்த்தா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறது தெரியும். ஆனால் நல்ல கெட்டவனையும் நல்ல கெட்டவங்கிட்டையும் நீங்கள் நல்ல விதமாக தான் பழகுவீங்க. எல்லாத்துக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் மறக்க மாட்டீங்க. நல்லவ இவன் கெட்டவன் அப்படின்ட்டு பிரித்து வச்சு பார்க்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்லிடுவீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய வீக்னஸே மேசம் ராசிக்காரங்களே. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் அடுத்தவங்களுக்காக உழைச்சாலும், அடுத்தவங்களோட பிரச்சனைக்கு போய் தீர்வு கண்டாலும் யாருமே இவங்க செய்யற நல்லது செய்யறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்காக நம்ம எதுக்குங்க கஷ்டப்படணும்? நான் இப்படி தான் இருப்பேன், நான் எல்லாத்துக்கும் நல்லது செய்வேன், வாழ்க்கையில உண்மையான வழியில தான் போவேன், நேர்மையாக தான் இருப்பேன். அடுத்தவங்க 1000 சொல்லுவாங்க, அதுக்காகவெல்லாம் என் வாழ்க்கையை நான் மாத்திக்க முடியாது அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் மேசம் ராசிக்காரங்க. நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் மேசம் ராசிக்காரங்க எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தது தாங்க மிச்சம். பழகிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிடுவாங்க. குடும்பத்தில் நடக்கிற விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிடுவாங்க. ஒரு நல்லது இவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னா சொல்லி, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குது, எனக்கு திருமணம் ஆகுது, நான் புதுசாக ஒரு சொத்து வாங்க போகிறேன், நான் இந்த மார்க் எனக்கு நான் இன்னைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், நான் கண்டிப்பாக இந்த தேர்வில் நான் வெற்றி அடைஞ்சு நான் வேலை வாங்கிடுவேன், நான் ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்கினேன் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் மேசம் ராசிக்காரங்க தனக்கு நெருங்கி உறவுகளிடம் முழுமையாக பகிர்ந்துக்குவாங்க.
ஆனால் இவங்க கிட்ட இருக்கிற வீக்னஸே இதுதான். நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்குது அப்படிங்கிறதையும் நல்லது நடந்தது அப்படிங்கிறதையும் அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, நம்மளே சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் 2 பேர் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க நினைச்சாவே போதும், நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாவே போதும், நம்மளுக்கு உடம்பு ஹாஸ்பிட்டல் கூட நம்மளுக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம், ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லை அப்படின்றவாங்க. என்னடா இது, நம்ம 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 எப்படி எதுவுமே சாப்பிடலையே, சேராதையும் அந்த அளவுக்கு வேலையும் செய்யலையே, தலைவலிக்கிற மாதிரி இருக்குதே, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு மேசம் ராசிக்காரங்க குழம்பி போற அளவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். இதெல்லாம் ஏன் நடந்துச்சு தெரியுங்களா? நீங்க பண்ணதான். அதனால மேசராசிக்காரங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இப்படி இப்போ தூக்கமெல்லாம் வராமல் போயிருது, உடம்பெல்லாம் நல்லாலாம் போயிருது. சரி என்னன்னே தெரியலையே, சரி ஏதோ பயந்ததாட்டு இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு மந்திரவாதி, மந்திரம் பண்ணுவாங்கல்ல, அந்த ஒருங்கிட்ட பூசாரி கிட்ட போறாங்க. அங்க என்ன நடக்குதுங்கன்னா, அவர் இருந்துக்கிட்டு, நீங்க இப்பதான் உங்க வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடந்தது, அதை வெளியில சொன்னீங்களா அப்படின்றதுக்கு, ஆமாங்க நான் புதுசாக ஒரு வண்டி வாங்கினேன், வெளியில நான் ஸ்டேட்டஸ் எல்லாம் ஃபோன்ல போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? முள்ள முள்ளாதானே எடுக்க முடியும், நீங்க நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி பாருங்க, 2 நாள்ல உங்களோட தலைவலி காணாம போயிரும் அப்படிங்கிறாங்க. நல்லா இல்ல நான் வாங்கின வண்டியிலிருந்து எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஸ்டேட்டஸ் போடுறாங்க. 2 நாளைக்கு அப்புறம் தலைவலி வயிறு வலியெல்லாம் காணாம போயிருது. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க 4 பேர் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி நம்ம நல்லா இல்லாத மாதிரியே இருந்துட்டு போய்க்குவோம். நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடிய நல்லா இருக்கிற வாழ்க்கையும் சீரழிச்சிருவாங்க. நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்குதுன்னு சொன்னா வச்சுக்கோ, உன் வாழ்க்கையில் நல்லதெல்லாம்ப்பா நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனசையே கெடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஆள்கள் வாழ்ற இது. மேசம் ராசிக்காரங்களோட குணம் எப்படி தெரியுங்களா? அற்புதமான குணங்க. இப்போ வாழ்க்கையில முயற்சி பண்ணி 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 வெற்றி அடையாம இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு சொல்ல, இப்ப வந்து முருகர் விநாயகர் 2 பேர்த்தையும் எடுத்துக்கலாங்க. விநாயகர் என்ன பண்ணாரு? அப்பா அம்மாவை சுத்திட்டு வந்து அப்பா அம்மா தான் என்னோட உலகம் அப்படின்னு சொல்லி அந்த ஞானப்பழத்தை வாங்கி கரெக்டா எல்லாத்தையும் சொல்ல வச்சு என்ன பண்ணாரு. அவர் பண்ணது தப்புன்னு சொல்ல முடியாது. அவரு அவங்க அப்பா அம்மா உலகமா நினைக்கிற சொன்னாரு. முருகன் என்ன பண்ணாரு? இந்த உலகத்தையே சுத்தி வந்தாரு. இதுல யார் பண்ண தப்புன்னு பார்த்தா யாருமே தப்பு பண்ணல. எல்லாரும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கரெக்டா பண்ணிட்டு அதை புரிய வச்சாங்க. அந்த மாதிரிதான் நம்ம செய்யறோடைய வேலை வந்து எளிமையாவும் பண்ணலாம், முயற்சி பண்ணி கடுமையாவும் பண்ணலாம். ஆனா எப்படி அந்த வேலையை முடிக்கிறோம் அப்படிங்கறதா முக்கியம். வெற்றி அடைஞ்சிட்டா போதும் அந்த வேலையை அப்படிங்கறதா முக்கியம். 2 விஷயங்கள் இருக்குது. முயற்சி பண்ணி வெற்றி கிடைக்கிறது ஒண்ணு, கடுமையா முயற்சி பண்ணி வெற்றியே கிடைக்காத விஷயம் ஒண்ணு. அப்படி என்னன்னு பார்த்தா ஒரு எடுத்துக்காட்டுக்கு, இப்போ ஒரு ஆற்று பாதை இருக்கு. ஆற்றை தாண்டி ஆற்றை தாண்டி ஆற்றுல அந்த ஆற்று வழியாக போனோம்னா சீக்கிரம் போயிடலாம். சுற்றி போனோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஆற்றுல தண்ணி போகிற டைமில் நம்ம எப்படி போகலாம்? சுற்றி போகிற இடத்துல தான் போக முடியும். ஆற்றுல தண்ணீர் வற்றிடுது, நம்ம எந்த பாதையில் போவோம்? தண்ணி தான் வத்திருச்சுல அப்படின்ட்டு நம்ம ஆற்று பாதையில் தான் நேர் வழியில் போய்க்குவோமா, கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும். இல்லை நான் அப்படிலாம் போக மாட்டேன், நான் சுற்றி தான் போவேன்னு சுற்றி பார்த்தா நம்மளுடைய நேரமும் காலமும் வேஸ்ட்டு தான் ஆகுது. அதுதான் ஆற்று தண்ணி இல்லை. அப்போ நம்ம நேர் வழியிலேயே போய்க்கலாம்ல, நாம ஏன் சுற்றி போகணும்? 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணணும். இதை பண்ணலாமா வேண்டாமா, அதுதான் ஆற்றுல தண்ணி இல்லை இல்லை, அப்புறம் எதுக்காக நம்ம சுற்றி போகணும்? நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் தாமதமாகுது, ஒவ்வொரு நேரமும் பொன்னானது. இந்த பொன்னான நேரத்தை நம்ம ஏன் வீணடிக்கிறோம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணிட்டு தான் மேசம் ராசிக்காரங்களே நீங்க அந்த வேலையை செய்யணும். உங்களுடைய உழைப்புக்கு வெற்றி கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறதை விட்டு போட்டு எந்த காரணத்தினால கிடைக்கல, கடினமா முயற்சி பண்றோம், ஓகே, நம்மளுக்கு பிடிச்ச நம்மளுக்கு திறமையான வேலையில தான் கடுமையாக முயற்சி பண்றோமா, நம்மளுக்கு வராத வேலையில அந்த முயற்சி பண்றோமா? சொல்ல போனா ஒருத்தங்களுக்கு படிப்பு வரும், ஒருத்தங்களுக்கு கதை புக் எழுதுறது வரும், ஒருத்தங்களுக்கு நாடகம் எழுதுறது வரும், நாடகம் நடிக்கிறது வரும், ஒருத்தங்களுக்கு பாட்டு பாட பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு விவசாயம் பண்ண பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு டீச்சரா ஆசிரியர் பணி பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு சமைக்கிறது பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கலையில ஆசை இருக்கு. அதனால நம்மளுக்கு எந்த விஷயம் ஆசைப்படுறோமோ அந்த விஷயத்துல போய் அதுல முழு மனதோட நம்ம அந்த பணியை செஞ்சோம்னா நிச்சயமா அந்த பணியில வெற்றி கிடைக்கும். அடுத்தவ இதை நினைப்பா, அடுத்தவ அதை நினைப்பான்னு வாழ்றதை விட்டுட்டு நம்ம நமக்காக வாழணும் அப்படின்னு வாழ்ந்தாவே போதும், உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மேசம் ராசிக்காரங்களே 32 ஆண்டுக்கு பிறகு அரியாசனத்தில் அமரப் போறீங்க. உங்க வாழ்க்கையில அது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி, துன்பத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி. வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுது. நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. நீ உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். நீங்க வேற ஏமா ஆசையை காட்டி மோசம் பண்ணாதீங்க. இது நாள் வரைக்கும் இரவு பகல் அயராது தூங்காம உழைச்சோம், வேலை செய்யற இடத்துல என் முதலாளி உன்னையெல்லாம் வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்றாரு, இப்படியே வாழ்க்கை போயிருமா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு புலம்புறதை நிறுத்துங்க. உலகத்துல எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கலாம், மற்றவன் செய்ய முடியாத வேலையும் நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நினைச்ச மேசராசிக்காரங்க அடுத்தவங்க இதை சொல்லிட்டாங்க, அடுத்தவங்க அதை சொல்லிட்டாங்க அப்படின்லாம் பயக்கக்கூடாது. நீங்க எப்படி இருக்கீங்க? உண்மையா இருக்கீங்களா? நேர்மையா இருக்கீங்களா? முயற்சி செய்யறீங்களா? போராடுறீங்களா? வாழ்க்கை அப்படிங்கிறது இன்பம் பாதி துன்பம் பாதி கலந்ததுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படுறதை விட்டுட்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு வாழ பழகுங்க. 1000 பேர் 1000 விதமா பேசதான் செய்வாங்க. உங்களுக்கு பிடிச்ச தொழில் எதுவோ அந்த தொழில் இறங்கி செய்யுங்க. விவசாயமா விவசாயம் செய்யுங்க. இந்த காலத்துல விவசாயம் பண்ணா யாருமா பொண்ணு கொடுக்குறா, யாருமா கல்யாணம் பண்ணிக்குவா அப்படிலாம் யோசிக்காதீங்க. நமக்குன்னு ஒண்ணு நடக்கணும்னு இருந்தா அது நடந்தே தீரும். இப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறோன்ட்டுலாம் இல்லை. இந்த காலத்துல விவசாய சாப்பாட்டுக்கு என்னங்க பண்றது? உங்களுக்கு எதை பிடிச்சோ அதை செய்யுங்க, அதுலயும் நீங்க சிறந்து விளங்கலாம்.
நாளை காலத்துக்கெல்லாம் விவசாயத்தில் இருக்கிற தானியங்கள்லாம் என்ன விலைக்கு விற்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த தொழிலிலேயே சிறந்து விளங்குறவங்களா நீங்கள் பண்ணலாம். கடுமையாக உழைச்சு அந்த எவ்வளோ தோல்வி வந்தாலும் போராடி போராடி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் போராட்டத்துக்கு வெற்றி அப்படிங்கிறது சுலபமாக கிடைக்கும். 32 ஆண்டுக்கு பிறகு அரியாசனத்தில் அமரப்போகும் மேசம் ராசியினர். பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடலாங்க. அப்படி என்ன 32 வருஷமா கஷ்டம்? ஆமாங்க, 32 வருஷமா மேசம் ராசிக்காரங்களுக்கு படாத கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி கஷ்டத்துக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப். அரியாசனம் தான், தலைவர் பதவி தான். சும்மா செயலாளர் பதவியெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா தலைவர் பதவிக்கு போக போறாங்க மேசம் ராசிக்காரங்க. எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக நமது மேசம் ராசியினர் தலை நிமிர்ந்து வாழப்போகிறார்கள். கல்வின்னு எடுத்துக்கிட்டா மாணவ செல்வங்கள் சிறந்த நிலையில இருக்க போறாங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா பெண்மணிகள் குடும்பத்தை சரியா வழிநடத்த போறாங்க. குடும்ப பொறுப்புகளையும் சரிவர செய்வாங்க. வேலை செய்யற இடத்துலையும் முதலிடம் பெறுவாங்க. திறமைகளை சூப்பரா வெளிப்படுத்துவாங்க. தான் வீட்டில் தான் இருக்கணும், வீட்டில் தான் சமையல் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் மாத்திட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சுட்டு, எப்படி சொல்றது, ஒரு பெண்மணி அப்படிங்கிறவங்க இப்படிதான் இருக்கணும், எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து பண்றவங்க பாரு அப்படின்னு கெத்தா இருக்கக்கூடிய பெண்மணிகளா மேசம் ராசி பெண்மணிகளோட வாழ்க்கை முன்னேற்றம் அடைய போகுது. அடுத்தவங்க இதை சொன்னாங்க, அடுத்தவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு ஒரே இடத்துல கவலைப்பட்டுட்டு இருக்கிற காலம் போய் ஒவ்வொரு நொடியும் முயற்சி பண்ணி வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், போராட முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து நமது மேசராசியினர் வெற்றி அடைய போகிறார்கள். இதுநாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி. 32 ஆண்டுக்கு பிறகு அனைத்து துறைகளிலும் முதலிடம் பிடிக்கும் மேசம் ராசியினர். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் இதுநாள் வரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போக போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை காணாம போக போகுது. சந்தோஷமான வாழ்க்கையை கணவன் மனைவி வாழ போறீங்க. உங்களை புரிஞ்சுக்காம இருந்த உங்க குழந்தைகள் உங்களுடைய அன்பை முழுமையா புரிஞ்சுக்க போறாங்க. உங்க அப்பா அம்மா உங்க மாதிரி ஒரு குழந்தைய பெத்ததுக்கு நான் கோடிக்கணக்கில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். எந்த ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணணும் தெரியலையே. அப்பா மகனே, உன்ன மாதிரி ஒரு குழந்தை எனக்கு கிடைச்சது கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு உங்க அப்பா உங்க அம்மா உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க மேசம் ராசியினரே. தொழில்னு எடுத்துக்கிட்டா உங்களோட தொழிலில் நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முழுமையாக நீங்க போகுது. நீங்கள் கால் வச்ச இடமெல்லாம் பொன். நீங்கள் இடம் பதிக்கிற இடமெல்லாம் பொண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லா விஷயங்களும் நீங்கள் நினச்சபடி நடக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா தொடங்க. ஒரு சுபகாரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா செய்யுங்க. திருமண தடைகள்லாம் நீங்கி திருமணமாகாத மேசம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். சொல்லப்போனால் மேசம் ராசியினர் 32 ஆண்டு காலமாக படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க. சொல்லப்போனால் இப்போ 33 வயசு அடியெடுத்து போகிற மேச ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இனி ஜாக்பாட் தான் அடிக்க போகுது. கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. குடும்பத்தில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் தடையெல்லாம் நீங்கி நடக்க போகுது. உங்களோட ஆசை எப்படி இருக்குன்னு தெரியுமா? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு மனைவி, நிம்மதியான வாழ்க்கை, இதுதான் ஆசைப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே நீங்கள் நினச்சபடி நடக்க போகுது. சந்தோஷமாக நிம்மதியாக நீங்கள் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷமாக நிம்மதியாக வாழ போகிறீங்க மேசராசிக்காரர்களே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட மேசம் ராசிக்காரர்களே, உங்கள் எண்ணங்களை அழகாகவும் நேர்மையாகவும் வையுங்கள். உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசியினரே, நினைச்ச காரியங்கள் எல்லாம் நீங்கள் நினைச்சபடி நடக்கும். சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.